வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 3 BHK வீடுங்க. கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. மொத்த சதுரடி பார்த்தீங்கன்னா 1400 சதுரடிங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. வீட்டோட விலை 1 கோடியே 3 லட்சங்க. வீட்டோட விலை 1 கோடியே 3 லட்சங்க. வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம Salem கன்னங்குறிச்சியில் தாங்க இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக ஓனர் யாருன்னு விசாரிச்சுக்கிங்க. அவர்கிட்ட விலையை பேசுங்க. டாக்குமெண்ட் எல்லாம் வெரிஃபிகேஷன் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கிங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. Salem கன்னங்குறிச்சியில் தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 3 BHK வீடுங்க. 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. மொத்த சதுரடி 1400 சதுரடிங்க. வீட்டோட விலை 1 கோடியே 3 லட்சங்க. வீட்டோட விலை 1 கோடியே 3 லட்சம். Salem கன்னங்குறிச்சியில் தாங்க இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. வீடை பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.